பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம கோடி புண்ணியம் தரும் கோமாதாவினுடைய வழிபாடுவும் அதனுடைய பெருமைகளையும் தெரிந்து கொள்ளலாம். பசுவை தவிர உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் தோஷம் இருக்கின்றது. ஒரு பசுவை நாள் முழுவதும் பார்த்தபடி தொழுவத்தில் இருந்தாலேயே பிரம்மகத்தி தோஷம் நீங்கிவிடுமாம். பசுவுக்கு ஒரு நாள் தண்ணீர் தந்தவனின் முன்னோர்களில் 7 தலைமுறையினர் முக்தி பெற்றார்களாம். பசுவினுடைய உடலிலே சகல தெய்வங்களும் உறைவதால் ஆண்டுக்கு ஒரு முறையாவது கோபூஜை செய்ய வேண்டும். பசுவை பூஜிப்பவன் போஷிப்பவன் எல்லோருமே சகல பாவங்களிலிருந்து விடுபட்டு புண்ணியலோகத்தை அடைவார்கள் என்று பிரம்மதேவர் அருள் வரம் கொடுத்துள்ளார். பக்தர்களை பசுக்களின் தேகமெல்லாம் தேவர்கள் நிறைந்திருக்கின்றார்கள். தினமும் பசுவுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வழிபடும் போது ஒரு கைப்பிடி பசும்புல் அல்லது வாழைப்பழம் கொடுத்து வழிபாடு செய்வது நல்லது. தினமும் இப்படி செய்ய இயலாதவர்கள் செவ்வாய், வெள்ளி, அமாவாசை நாட்கள்ல வழிபட்டா சுகமான வாழ்வு கிட்டுமாம். முன்னோர்களின் ஆசியும் கெட்டும். மேலும் அந்த இடத்தை பசுவினுடைய பின்பக்கத்தை தான் நாம் தரிசிக்க வேண்டும். ஏன்னா அங்கதான் லட்சுமி கடாட்சம் இருப்பதாக சொல்வார்கள். அதனாலதான் பசுவினுடைய மடியையும் பின்பக்கத்தையும் தரிசிக்கும் போது நமக்கு சகல புண்ணியமும் வந்து சேரும். மேலும் அந்த இடத்தை தொட்டு கண்ணிலே ஒற்றிக்கொண்டால் கங்கையிலே நீராடிய புண்ணியமும் கிட்டும். அதனாலதான் தாய்மார்கள்லாம் பசுவினுடைய பின்புறம் வாழை தொட்டி கழுவி பின்புறமும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து வழிபாடு செய்வார்கள், தீபாராதனை செய்வார்கள். பசுவின் பாதத்துளி பட்டாலே வாயவ்ய ஸ்நானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். தேவர்கள், முனிவர்கள், புண்ணிய நதிகள், சமுத்திரங்கள் பசுவின் உடலில் இருப்பதாக ஐதீகம். அதனால பசுவை வலம் வந்து வணங்கினாலே பூமியை வலம் வந்ததாக ஒரு பலன் கிட்டும். கோ பிராமணே யப்சு சுபமஸ்து நித்தியம் ஸ்லோகா சமஸ்த சுகினோ பவந்து என்ற ஸ்லோகத்தின்படி பசுவை அதிகாலையிலே வணங்கி வழிபாடு செய்வது மிகவும் விசேஷம். பசுவிற்கு உணவளிப்பதே பலவற்றிற்கும் பரிகாரமாக சொல்லப்படுகின்றது. தினமும் பல பசுவை வழிபட்டால் பல புராதன கோயில்களுக்கு சென்று வந்த புண்ணிய பலன் கிட்டும். வீட்டில் பசு வளர்ப்பது செல்வ செழிப்பை தரும். கோமாதா பூஜையை வெள்ளிக்கிழமை செய்தால் துர்சக்திகள் வீட்டை நெருங்காது. செவ்வாய் என்று செய்தால் சுபகாரியங்கள் கைகூடி வரும். பௌர்ணமி அன்னைக்கு செய்தால் மகாலட்சுமி நமது இல்லத்திலே நித்திய வாசம் புரிவாள் என்று புராணங்கள் கூறுகின்றன. மகாலட்சுமிக்கு பூர நட்சத்திர நாளில் கோபூஜை செய்வதால் கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும், அன்பின் அஸ்திவாரம் பெருகும். பசுவின் கால் தூசி நம் மீது படுவது கங்கையிலே புனித நீராளுக்கு சமம்னு புராணங்கள் கூறுகின்றன.
பசுவுக்கு தினமும் பூஜை செய்வது என்பது பராசக்திக்கு பூஜை செய்வது ஆகும். கோபூஜை செய்வதால் கிடைக்கும் உடனடி நன்மை என்ன தெரியுமா? பண கஷ்டம் நீங்கும். ஒரு காரியம் வெற்றி பெற வேண்டும் என்றால் கோதானம் செய்து பாருங்கள், நிச்சயம் வெற்றி கிட்டும். ஏதாவது மங்கள நிகழ்ச்சி நடக்கும் போது பசுதானம் செய்தால் நன்மை கிடைக்கும். சனி தோஷம் நீங்க சனீஸ்வரங்களுக்கு காராம் பசு தானம் கொடுப்பது நல்லது. இன்னைக்கு பசு விலையெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பசு மாடு கடாரிக்கனோட 50,000 ரூபாய் 60,000 ரூபாய் வரும். அதனால முடிந்தவர்கள் அவருடைய வாழ்வில் ஒரு முறையாவது கோதானம் செய்வது நல்லது. நம்ம கடாரி கண்ணுக்குட்டி வாங்கி ஏதாவது தோட்டங்காடு இருந்ததுன்னா ஒரு வருஷம் அதை நல்லா வளர்த்தி அது பயிரானவுடன் அது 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 சேயுணும் தருவத்திலே தானம் செய்வது விசேஷம். அதுவும் கோயிலில் இருக்கக்கூடிய கோசாலைகளுக்கோ நல்ல புண்ணிய கோயில்களுக்கோ தானம் செய்வது நல்லது. நன்றாக பால் பறக்கும் பசுக்களை காசியிலே தானம் செய்தால் 7 முறை 7 தலைமுறைக்கு நல்ல பலன் கிட்டும். சூரிய பலம் விரும்பவர்கள் சிகப்பு நிற பசுமாடுவை தானமாக கொடுக்க வேண்டும். ராமேஸ்வரத்துல காராம்பசு தானமாக செய்தால் ஆண் வாரிசு கிட்டுமா. பித்திரு பூஜை செய்யும் போது பசு தானம் செய்வது நல்ல நன்மை தரும். ஒரு பெண் ருதுவானதும் தோஷங்கள் நீங்கவும் பசு தானம் செய்யலாம். பசுவையும் கன்றையும் யார் ஒருவர் நன்கு பராமரிப்பு செய்கின்றார்களோ அவரது 21 தலைமுறைக்கு நல்ல கதியும் நல்ல பேரும் உண்டாகும். கொலை களவு செய்தலால் உண்டாகிய பிரம்மகத்தி தோஷங்கள் நீங்கும். நீண்ட நாட்களாக திதி கர்மா செய்யாமல் இருந்தால் அந்த பாவம் 16 அகத்திக்கீரை கட்டை பசுவுக்கு கொடுப்பதால் நீங்கும். பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் நீங்கும். பசுவை ஒரு முறை பிரதட்சணம் வந்தாலேயே பூலோகம் சென்று வந்ததாக முழுவதும் பிரதட்சணம் செய்த புண்ணியம் கிட்டும். பசுவை பூஜிப்பதால் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் 30 முக்கோடி தேவர்களையும் பூஜை செய்த புண்ணியம் கிடைக்கும். பசு உண்பதற்கு புல் கொடுத்தாலும் கோக்ராசம் சொல்லுவாங்க. பசுவினுடைய கழுத்து பகுதியில் சொரிந்து கொடுத்தாலும் கோகொண்டு ஏனம் சொல்லுவாங்க. கொடிய பாவங்கள் நீங்கும். பசுக்கள் மேய்ந்து விட்டு திரும்பும் அந்த சந்தியா காலம் கோதூளி நேரம் சொல்லுவாங்க, லக்னம்பாங்க, புண்ணிய காலமாக கருதப்படும். இது மிக மிக அருமையான ஒரு நல்ல நேரம். பசுவின் கால்பட்ட தூசியைத்தான் மாமன்னர்கள் விபூதி போல பூசிக்கொள்வார்கள். மா என்றால் பசு கத்தும் ஓசை அப்பகுதிக்கு மங்களத்தை தரும். பசு வசிக்கும் இடத்திலே அமர்ந்து நம்ம மந்திர ஜபமோ தர்மகாரியமோ 100 முறைக்கு செய்ததன் பலன் கிட்டும். மனிதருக்கும் கண்களுக்கும் புலப்படாத மிருத்யு யமன் யமதூதர்கள் பசுவின் கண்களுக்கு மட்டுமே தெரிவார்கள். ஒருவர் இறந்தபின் பூலோகத்திலிருந்து அழைத்துச் செல்லும் ஜீவன் அசிபத்திர வனத்தில் வைதாரண்ய நதியை கடக்கும் இயலாமல் தவிக்கும். அந்த நேரத்துல இல்லைன்னா, அதனாலதான் இறந்தவர்களுக்கு அந்த ஈமக்கிரியங்கள் செய்யும் போது நம்ம பசுதானம் செய்ய சொல்றது வழக்கம். அவர் தானம் செய்த பசுமாடு அங்கு தோன்றி அவன் வாலை பிடித்து கொண்டு வைதரணியை நடையை கலப்பதற்கு உதவும்னு கருட புராணம் கூறுது. பசுவினுடைய கர்ப்பகாலம் 9 மாதம் 9 நாட்கள். ராஜாக்கள்லாம் அரண்மனையில கட்டும் போது உபயதோமுகி எனும் பூஜை செய்துதான் கட்டடம் கட்டுவார்கள். உபயதோமுகினா ஒரு கன்றை ஈனும் ஒரு பசு ஆகும். பசு ஈனும் போது கன்றினுடைய முன்னங்கால்களும் தலையும் தான் முன்னாளிலே வரும். காளை போடும் காலத்திலும் இவ்வாறு இருபக்கமும் தலையுடைய பசுவை உபயதோமுகி என்று சொல்வார்கள். அந்த மாதிரி பசுவை வலம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். மாட்டின் வயிற்றிலிருந்து கன்று வெளிப்படும் பொழுது 30 கோடி தேவர்களும் மகாலட்சுமியாக நினைத்து வணங்கியும் ஆசீர்வாதமும் செய்வார்கள். அதனாலதான் 3 முறை வலம் வந்த பின்னர் தங்களுக்கு என்ன பிரச்சனைகள் தீரவையோ அது விரைவில் தீர்ந்த நல்ல வழி கிடைக்க வேண்டும் என்று மனமாற உளமாற நெஞ்சார வேண்டிக் கொண்டால் விரைவில் பிரச்சனைகள் தீரும். பாற்கடலிலிருந்து வெளிப்பட்ட நந்தா, பத்திரை, சுரபி, சுசீலை, சுமனை போன்ற 5 பசுக்களின் வம்சமாகவே இன்று எல்லா வகை பசுக்களும் இருக்கின்றன. பசுதானம் மிகச்சிறந்த தானமாகும். இது வருட பிறப்பிலும் இல்லைன்னா ஏமக்கிரியை பண்ணும்போது அல்லது திதி செய்யும் போது இல்லை ஜென்ம நட்சத்திரத்தில் தானம் செய்வது விசேஷம். பசுதானம் செய்பவர்களுக்கு கையிலேயே சிவகரங்களுடன் சிவதரிசனம் செய்யக்கூடிய பாக்கியம் கிட்டும். கோசாலை அமைத்து கோவில்களுக்கு பால் கறக்கக்கூடிய பசுமாடுகளை நம்ம தானம் செய்வதனால 7 தலைமுறைக்கும் புண்ணியம் வந்து சேரும். பசுவையும் கன்றையும் தருவதோடு ஒரு வருடத்திற்கு தேவையான தீவனங்களையும் நம்ம அந்த கோசாலைக்கு தருவது நல்லது. பசுவின் வாலை தொட்டு கும்பிட்டாலே வந்த தடைகள் விலகிவிடும். அதிகாலை நேரில் கோபூஜையில கலந்துட்டோம்னா சகல ஐஸ்வர்யங்களும் இல்லத்திலே நிறைவு பெறும். எந்த கிரகம் நமக்கு தீங்கு செய்கின்றதோ அதற்குரிய கிழமையிலே சர்க்கரை பொங்கல் வைத்து பசுவிற்கு கொடுத்தால் கிரக பாதிப்பு நீங்கும், புத்திர பாக்கியம் தரும். வாழைப்பழத்தை கீறி அதன் மேலே வெல்லம் வைத்து பசுவிற்கு கொடுத்து வந்தால் பிதிர் தோஷங்கள், சாப பாவ தோஷங்கள் விலகும். கட்டிடப்பணிகள் தடைப்பட்டு நின்றிருந்தால் அந்த பசுவினோட கோமியத்தை அந்த இடத்துல சுற்றி வர தெளித்து பசுவை வலம் வர செய்தால் மிக நல்லது. அதனாலதான் கிரக பிரவேசத்தன்னைக்கு பூஜையின் போது பசுமாட்டை முதல்ல நம்ம வீட்டுக்குள்ளே அடியெடுத்து வைக்க சொல்லி அதற்கப்புறம் அந்த வீட்டினுடைய உரிமையாளர்கள் கோபூஜை செய்து கிரகப்பிரவேசம் செய்வார்கள். ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த கோபூஜை செய்து பசுக்களை வழிபாடு செய்து அல்லது பசுக்களுக்கு தீவனமாக தந்து நல்ல புண்ணியத்தை அனைவரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.